ஹலோ ஆல், நமஸ்காரம். இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு எனக்கு ரொம்ப தெரிஞ்சவா அறிஞ்சவா எல்லாம் என்ன ஒரு கொஷின் கேட்டா, கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் சரி, எந்த மாதிரியான பையன் எந்த மாதிரியான குடும்பம், நம்ம விசாரிக்கிற வரைக்கும் அந்த குடும்பம் நல்ல குடும்பமாக தான் இருக்குது, அதை தாண்டி எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, எதை வச்சு தான் நம்ம இப்போ பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, பேசாமல் குழந்தைய லவ் பண்ணிடக்கூடாதா, இந்த இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சிட மாட்டோமான்னு நான் எனக்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அவள் எங்களுக்கு சொ எனக்கு சொல்லிகிட்டு இருந்தா அன்றைக்கி. அப் அப்போது எனக்கு தோணினதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இதை பற்றி யோசிச்சு பாருங்க, கான்டெம்ப்ளேட் பண்ணுங்க. ஈவன் இந்த ரிதன்யா கேஸ்லேயுமே நல்ல குடும்பமானு பார்த்து தான் கொடுத்துருப்பா அப்பா அம்மா இல்லையா? அவள் ஆங்கிளில் நல்ல குடும்பம் எது, நமக்கு ஈக்குவலான ஸ்டேட்டஸில் இருக்கிறவா, எல்லா விதங்கள்லேயும் நம்ம வந்து நாலு பேருக்கு இந்த இடத்துல பொண்ணை கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஓ வெரி குட் ஆசம் அப்படின்னு சொல்ல தகுந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் நம்ம பொண்ணை கொடுத்துருக்கோங்கிறது தான் நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து எண்ணமாக இருக்குது. நான் எப்படி அதை யோசிக்கிறேன் அப்படின்னா, அது ஏதோ பேரண்ட் தப்புன்னு நான் யோசிக்கல. என்னோடய ஆங்கிள் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, நம்ம குழந்தைகள் வளர்க்குறோம், பையனோ பொண்ணோ நம்ம நம்ம குழந்தைகளை வளர்க்குறோம் இல்லையா, அந்த குழந்தைகள் what they are worth of அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது அவளுடைய தகுதிகள் என்னென்ன அப்படின்னு தெரியும். இது என்ன கல்யாண மார்க்கெட்டில் வந்து ஒர்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்னா, கல்யாண மார்க்கெட் லாங்குவேஜ் பேசுகிற நீங்கள் ஏதோ நினச்சிக்க போகிறீங்கன்னா அப்படி சொல்லலை. என்ன ஒரு ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா ஒரு அப்பாவுக்கு தன் குழந்தையோட தகுதி என்னன்னு தெரியும் இல்லையா? தகுதின்னா உத்தியோகத்துக்கு போகிறதுக்கான தகுதி அந்த மாதிரி சொல்லலைன்னா அவள் ஒர்த் என்னன்னு தெரியும். இவ்வளோ நாசூக்கான சுனித்தமான இந்த குழந்தைய கொண்டு போய் கரடு முரடாக ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கிற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவனுக்கு இவளோட சென்சிட்டிவிட்டியே புரியாது, கஷ்டப்படுவா அப்படிங்கிற அளவுக்கு புரியுமா நம்மளுக்கு? அப்போ அது அவளோட ஒர்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆர் நம்ம பொண்ணு பயங்கர ரஃப் அண்ட் டஃப், எடுத்தேன் கவுத்தேன் டைப்பு, ரொம்ப சென்சிட்டிவான பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அங்கேயும் அவள் கஷ்டப்படுவா, அவனும் கஷ்டப்படுவான் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு தெரியறதா? அப்போ we know the worth. அந்த மாதிரி புரிஞ்சுக்கோங்க நான் சொல்கிறத. இப்போ நம்ம குழந்தையோட ஒர்த் நம்மளுக்கு தெரியும் பொழுது அதுக்கான அந்த ஈக்குவல் லெவலில் தான் அந்த பையனும் அந்த குடும்பமும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தான் ஆக வேண்டியிருக்கு இல்லையா? இப்போ நம்ம ஜாதகம்லாம் பார்க்குறோம். நான் அதை பற்றி கமெண்ட் பண்ண விரும்பலை, என்னையே எங்காத்துலேயே அப்புறம் எல்லோரும் திட்டுவா, நீ ஏன் அப்படிலாம் சொன்னேன்னு. நான் தீக்ஷாவுக்கு கல்யாணம் பண்ணும்போதே எனக்கு ஜாதகம்லாம் பார்க்க வேணாம்ப்பா விடுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ என்னோட ஃபேவரட் டைலாக் வந்து சீதைக்கு ராமருக்கும் ராதாக்கும் கிருஷ்ணருக்கும் ருக்மிணிக்கும் கிருஷ்ணருக்கும் சத்யபாமாக்கும் கிருஷ்ணருக்கும் ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணா அப்படின்னு. அப்புறம் நான் இந்த மாதிரி ஏதாவது டைலாக் சொன்னேன்னா எங்கள் ஆத் எங்கள் ஆத்துலேயே என்னை எல்லாரும் திட்டுவா. அதனால் எனிஹவ், அப்போது கம்பேட்டபிலிட்டி பார்க்கறதுன்னா என்ன அர்த்தம் பையனுக்கும் பொண்ணுக்கும்னா, உனக்கு என்ன கலர் பிடிக்கும், உனக்கு என்ன கலர் பிடிக்கும், உனக்கு என்ன சிங்கர் பிடிக்கும், உனக்கு என்ன ஜோனில் பாட்டு பிடிக்கும், நீ என்ன குசைன் சாப்பிடுவ, நீ என்ன குசைன் சா இதெல்லாம் வந்து பெரிஃபெர்னாலியாஸ், சைடில் வர ஃப்ரில்ஸு. மெயின் கிளாத் என்னங்கிறத நம்ம பார்க்கணுமா இல்லையா? அந்த நீ எந்த அளவுக்கு சென்சிட்டிவாக இருப்ப அப்படின்னு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. தீக்ஷா வந்து நான் பையன்கிட்ட பேச போகிறேன், ஏதாவது ஒரு கொஷின், இதுதான் லைஃபுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின், இந்த ஒரு கொஷின் கேட்டால் அந்த பையனை பற்றி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா என்ன கொஷின் அப்படின்னு என்னையும் கேட்டா, சின்னவளையும் கேட்டா, நிறைய பேரை கேட்டாவோ. என்னோட அவ அவரோட அண்ணா மாதிரி ஒரு ஷாமோட ஜூனியர் ஒருத்தர் இருக்கார், அவரை கேட்டா, அவர் ஒய்ஃபை கேட்டா, அந்த மாதிரி. அதில் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் டெரிவ் பண்ண கொஷின் என்னன்னா, இந்த ஒரு விஷயம் உன் லைஃப்லேருந்து எடுத்துட்டாக்கா உன்னால் ஹாப்பியாகவே இருக்க முடியாது அப்படின்னா அது என்ன விஷயம்? எதை விட்டு கொடுக்க மாட்டேன் உன் கல்யாணத்துக்கு அப்புறமும் கூட? What is more important to you today which is going to be important continuously tomorrow also? எது உன்னால் விட்டுட்டு இருக்கு உன்னோட கல்யாணத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாத ஒரு வேல்யூன்னா அதை நீ எதை சொல்லுவ? அப்போது அந் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு தேவைப்படாத பெண்ணாக நான் இருப்பேனா ஆனா நான் இருப்பேனாங்கிறத நான் முடிவு பண்ணிட்டு அதுக்கு மேலே நம்ம பேசலாங்கிறது தான் அவள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிட்டு வந்த அந்த ஒரு பாயிண்ட். இப்படி குழந்தைகளே அவளே முன் வந்து இந் நமக்கு எது பே கேட்டால் எது சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு அடையிறா பாருங்க. நமக்கு அப்போ தான் அந்த தெளிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு அந்த ஜென்ரேஷனில் எனக்கே சம்டைம்ஸ் தோணும். வெல், எந்த மாதிரி குடும்பத்தில் நம்ம குழந்தைய கொண்டு போய் கொடுக்கறது அப்படின்னா எனக்கு ஒரு ஜென் ஸ்டோரி ஞாபகம் வருது இதில். என்னன்னாக்கா அந்த ஸ்டோரி, ஒரு அம்மா தன் குழந்தைகிட்ட உன்னோட வேல்யூவை தெரிஞ்சுண்டு வா அப்படின்னு சொல்கிறா. சாரி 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 ஒரு குரு தன்னுடைய ஸ்டூடெண்ட் கிட்ட உன் வேல்யூவை தெரிஞ்சுண்டு வான்னு சொல்கிறார். எனக்கு எப்படி தெரிஞ்சுக்கணும்னு தெரியலையே அப்படின்னு அந்த சிஷ்யன் சொல்கிறான். கையில் ஒரு ஸ்டோன் கொடுக்குறார். டக்குன்னு ஒரு ஸ்டோன் எடுத்து கொடுத்துட்டு இதோட வேல்யூவை தெரிஞ்சுண்டு வா அப்படிங்கிறார். அந்த ஸ்டோனை எடுத்துட்டு பக்கத்தில் இருந்தால் ஒரு மார்க்கெட் போகிறான். மார்க்கெட் போனாக்கா அந்த மார்க்கெட்டில் இருபது ரூபா தரேன் அப்படிங்கிற அந்த ஸ்டோனுக்கு. அவன் விற்கலை, எடுத்துன்னு வந்து அந்த ஸ்டோனை குரு கிட்ட கொடுத்துட்டு இருபது ரூபான்னு சொல்கிறா அப்படின்னா. இல்லை, திருப்பியும் போ, அப்படிங்கிறார். அவன் புத்திசாலி மாணவன், அதே இடத்துக்கே போகல. திருப்பி வேற ஒரு மால் மாதிரி ஒரு இடத்துக்கு போய் இந்த ஸ்டோனை விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுறான். இரநூறு ரூபாய்க்கு அவள் வாங்கிக்கிறேங்கிறான். திரும்பி வந்து அதை குரு கிட்ட சொல்கிறான். திரும்பியும் போ அப்படிங்கிறார். அப்போது திரும்பியும் போகும் பொழுது அவன் என்ன பண்ணுறார், அந்த மாணவன் மியூசியத்துக்கு போகிறார். இந்த தரம் மியூசியத்தில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா அதை, அதே ஸ்டோனை. திரும்பியும் வந்து குரு கிட்ட சொல்கிறார், இதை வேற எங்கேயாவது ட்ரை பண்ணு அப்படிங்கிறார் குரு. வேற எங்கே ட்ரை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதே குருகுலத்தில் சக மாணவன் கிட்ட போய் இந்த கல்லை காமிச்சு, இது என்ன போகிறோம், என்ன வேல்யூக்கு நீ எடுத்துப்ப அப்படின்னோடனே, இதுக்கு வேல்யூவே கிடையாதே, இது நீ குருவனோட காலடியிலேருந்து எடுத்துன்னு வந்திருக்க, இதுக்கு ஏது வேல்யூ, இதுக்கு வேல்யூவே கிடையாது அப்படின்னு அது தலையில தூக்கி வச்சுன்னு கூத்தாடினானோ. அதையும் குரு கிட்ட போய் சொன்னான். சரி, இந்த கல்லு தான் நீ எந்த இடத்துல இருக்க விரும்புகிற இதுல அப்படின்னு கேட்டாராம். இந்த குருகுலத்துல தான் நான் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு அந்த மாணவன் சொன்னானாம். அப்படி நம்ம குழந்தைகள், ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ கல்யாணம் பண்ணி கொடுக்குறோன்னா அந் அந்த கல் மாதிரி அந்த ஒர்த்து தெரிஞ்ச இடத்துல தான் நம்ம கொடுக்கணும். அந்த சின்ன மார்க்கெட்டோ இல்லை அந்த பெரிய மாலோ இல்லை அந்த மியூசியமோ தப்பான இடமே இல்லை, எதுவுமே இங்கே தப்பு இல்லை. ஆனால் அந்த இருபது ரூபாய்க்கோ இரநூறு ரூபாய்க்கோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கோ காம்ப்ரமைஸ் ஆக போகிறோமாங்கிற கேள்வியை நம்ம தான் கேட்டுக்கணும். நம்ம பொன் குழந்தைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது முக்கியமாக இருபது ரூபாய்க்கான இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணுறோமா, இரநூறு ரூபாய்க்கான இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணுறோமா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கான இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணுறோமா, இல்லை விலை மதிப்பு இல்லாத இடத்துல கிரீடமாக உட்கார வைக்க போகிறோமா அப்படிங்கிறத நம்ம நம்ம குழந்தைகள் தான் முடிவு பண்ணணும். அது லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும் சரி. இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? மனசாட்சின்னு ஒன்று இருக்கே, கான்ஷியஸ்னு ஒன்று இருக்கே, அது பேசும், கேட்டால் போகிறோம் நம்ம. அப்படித்தானே? நமஸ்காரம்.